குரு பரம்பரைக்கு வணக்கம். நேயர்களே, நமது sakthi peedam வாயிலாக ஒரு புதிய ஜோதிட ஆய்வு தகவல். ஒவ்வொரு ராசிக்கும் அவங்க பிறந்த ஜாதகப்படி என்ன மாதிரி தொழில் அல்லது வேலை வாய்ப்புகள் அமையும், எந்த துறைகள்ல அவங்க சக்சஸ்ஃபுல்லா இருப்பாங்க அப்படின்றத பத்தின ஒரு ஆய்வு பதிவு இன்னைக்கு நம்ம பார்க்குறோம். இன்றைய பதிவு மிதுன ராசி லக்ன நேயர்களுக்கான பதிவு. நீங்க இதுவரை நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம வீடியோக்குள்ள பாக்குறீங்கன்னா தவறாம சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பதிவுக்குள்ள போகலாம். மிதுன ராசி புதனுடைய ஜென்ம வீடு, புதன் ஆட்சி செலுத்தக்கூடிய வீடு. இவர்களுடைய வீடு வந்து இந்த மிதுனம்ன்றது வந்துட்டு ஒரு உபய வீடு. சரராசி, ஸ்திர ராசி, உபய ராசின்னு சொல்லுவாங்க. அதுல உபய ராசியா வர்றது இந்த மிதுனம். ஒரு ராசி எந்த தன்மையான, அதாவது சரமா, ஸ்திரமா, உபயமா அப்படின்றத பொறுத்து எந்த தன்மையா வந்தாலும் கேந்திர ஸ்தானங்கள்னு சொல்லக்கூடிய நாலு வீடுகள் அதே ஸ்தானங்களா தான் இருக்கும். உதாரணத்துக்கு மிதுனம் உபய வீடுனா நாலாம் வீடான கன்னியும் உபய வீடு தான். நாலாம் இடம்ன்றது வீடு, அம்மா, ஆஹ் வாகனங்கள், இந்த மாதிரி விஷயங்களை குறிக்கிறது. ஏழாம் இடமும் தனுசு, அதுவும் ஒரு உபயராசி. ஏழாம் இடம்ன்றது மனைவி, பார்ட்னர்ஷிப், இதெல்லாம் சமுதாயத்தில் நம்மளை பத்தின இமேஜ், இதெல்லாம். பத்தாம் இடம் தொழில், வியாபாரம், வேலை, ஆஹ் நம்ம செய்யக்கூடிய செயல், அதன் மூலமா கிடைக்கிற புகழ், இதெல்லாம் பொது வாழ்க்கை, இதெல்லாம். சரி, இப்படி கேந்திர வீடுகள் எல்லாமே உபயராசிகளா வருது மிதுனத்துக்கு. அப்படி பத்தாம் இடம் ரொம்ப முக்கியத்துவம் பெறுது. ஏன்னா பத்தாம் இடம் தான் ஜீவன, கர்ம, தொழில் ஸ்தானம். இந்த பத்தாம் இடத்துக்கு அதிபதி குரு பகவான். பத்தாம் இடத்தில் உங்களுடைய ஜென்ம ராசி நாதன் அல்லது லக்னாதிபதி நீசம் அடைகிறார். ஏன்னா புதன் வந்து எப்பயுமே பத்தாம் இடமா வரக்கூடிய மீனத்தில் தான் நீசம் அடைவார். அப்ப அந்த மீனம் நீச வீடா வர்றதுனால புதனுக்கு எப்பயுமே, அதாவது மிதுன ராசி நேயர்களுக்கு எப்பயுமே தொழில்ல பல போராட்டங்களை தாண்டி தான் ஜெயிப்பாங்க. அது சொந்த தொழிலா இருந்தாலும் சரி, அல்லது சேலரிட் எம்ப்ளாய்மெண்டா இருந்தாலும் சரி, ரெண்டு தொழில் செய்வாங்க. ஒரு தொழில் ஒரு வேலை, அல்லது ரெண்டு தொழில், அல்லது மல்டிபிள் இன்கம் சோர்ஸ், பல தொழில், இந்த மாதிரி விஷயங்கள் செய்யலாம். நிறைய சிக்கல் தடைகளை தாண்டி தான் வருவாங்க. ரொம்ப அறிவாளிகள். ஆனா அந்த அறிவுகள், அந்த அறிவு சார்ந்த விஷயங்களை தொழில புகுத்தி வெற்றி காண்பதுல நிறைய சிக்கல் இருக்கும். புத்திசாலிகள், அறிவாளிகள். ஆனா பல நேரங்கள்ல தொழிலுக்குன்னு இருக்கக்கூடிய சில எத்திக்ஸ் பேசிக்ஸ் இருக்கு இல்லையா, அதை மிஸ் பண்ணி சில காரணங்களால அதன் மூலமாக நஷ்டங்களை சம்பாதிப்பாங்க. அதே மாதிரி இவங்களுக்கு பத்துக்குரியவன் குருவா வர்றதுனால இவங்க தொழிலை எப்பயுமே அடுத்தவங்களை கை தூக்கி விடக்கூடிய தன்மை உள்ள தொழிலா இருக்கணும். அடுத்தவங்களுக்கு வாழ்க்கைக்கு வழிகாட்டக்கூடிய சம் ஒரு தொழில், அல்லது வேலை செய்யற இடத்துல மற்றவங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு வேலை அமைப்பாவோ தொழில் அமைப்பாவோ இருந்தாதான் இவங்க அதுல வளருவாங்க. ஏன்னா அது குருவோட வீடா வர்றதுனால. சரி, இந்த பத்தாம் வீட்டுல ஒன்பது கிரகங்களும் ஒவ்வொரு கிரகங்கள் இருந்தா என்ன மாதிரி அந்த நபருக்கு அவங்க ஜாதகப்படி தொழில் அமையுன்றதுதான் இன்னைக்கு பதிவு. இப்போ ஆஹ் முதல் பார்க்கக்கூடியது நம்ம சூரியனை பார்க்கிறோம். மிதுனத்துக்கு சூரியன் முயற்சி ஸ்தானாதிபதி. பத்தாம் இடத்தில் சூரியன் வந்தா அரசு உத்தியோகம். பத்தாம் இடம் மீனம், மீனத்துல சூரியன் வந்தா அரசு உத்தியோகம், ஆஹ் போக்குவரத்து, கனரக வாகனங்களை இயக்கக்கூடிய தன்மை, சரிங்களா? மலை மேல இருக்கக்கூடிய இடங்கள்ல வேலை பார்க்கறது, உயரமான இடங்கள்ல போய் வேலை செய்யறது, மொபைல் டவர் இது பண்றது, எலக்ட்ரிஷியன் வேலை, வெளியே மேல டிரான்ஸ்ஃபார்மர் மேல ஏறி வேலை செய்யறது, உயரங்களை நோக்கி சென்று அங்க வேலை செய்யறது, இந்த மாதிரி வேலை. இப்போ ஒரு உதாரணத்துக்கு நீங்க ஐடியில் இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்க ஆஃபீஸ் இருபதாவது பில்டிங்ல இருக்கும், நீங்க அதை ஏறி வரணும். சொல்றது புரியுதா? உயரமான இடங்கள்ல வேலை செய்வீங்க. அரசு துறைகள்ல வேலை செய்யறீங்கனாக்கா நீங்க வந்து அடிக்கடி பயணம் பண்ணக்கூடிய தொழிலா இருக்கும். அதே மாதிரி ஆஹ் இந்த மக்கள் தொடர்பு, பப்ளிக் ரிலேஷன்ஸ் சொல்லக்கூடிய அந்த இது வந்து உங்க அரசு வேலையா இருந்தாலும் அதுல அதிகமா இருக்கும். மின்சாரம், கனரக இயக்கங்கள், வாகனங்கள், அதிக உயர்ந்த அதிகாரிகள் கூட அதிகமா மிங்கிள் ஆகுற மாதிரி துறை, உயரமான மலைகள் இடங்கள் மேல இருந்து வேலை செய்யறது, எலக்ட்ரிசிட்டி சம்பந்தமான விஷயங்களை வேலை செய்யறது, மருத்துவம், அதுலயும் குறிப்பா இஎன்டி, இயர் நோஸ் த்ரோட் அந்த விஷயங்களை வேலை செய்யறது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒத்து வரும். ஆயுர்வேத டாக்டர்ஸ் நிறைய பேர் மிதுன ராசியில நான் பார்த்திருக்கேன். ஆயுர்வேதம் அல்லது சித்தா அந்த மாதிரி மாற்று மருத்துவ முறை நிறைய பேர் பார்த்திருக்கேன். சொந்த தொழில் செய்றீங்கன்னாக்கா நீங்க ரொம்ப முக்கியமா பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஒரு மிகப்பெரிய ஆஹ் சிவாலயத்துக்கு பக்கத்துல அல்லது அந்த சிவாலயத்துக்கு பேர் போன இடத்துல அல்லது அந்த சிவபெருமானுடைய பேர் வச்ச கடைகள் வந்து இவங்க அந்த தொழில் செய்யலாம். அதே மாதிரி சூர்யா, சூரியன், இந்த மாதிரி விஷயங்கள் உங்க கடையிலயோ அல்லது உங்க தொழில் சார்ந்தோ ஏதாவது ஒரு பேரா வரும். Sun pictures, Sun control film, Sun அந்த மாதிரி ஏதோ ஒன்று, சன்ரேஸ், சன்ரைஸ், இது மாதிரி ஏதோ சம்திங் சன் அப்படின்றது அதில் வரும் எங்கேயாவது ஒரு இடத்துல. கதிர் அகைன் இதெல்லாம். சரி, இது வந்து ஒரு அமைப்பு. இது சூரியன் இருந்தா. அதே மாதிரி வேலையில வந்துட்டு அதிக ப்ரைடு இருக்கும் உங்களுக்கு. இந்த சுய கர்வம் அப்படின்றது வேலையில் இருக்கும். நான் எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா வேலையில, அந்த மாதிரி. சிலருக்கு சகோதரர்கள் கூட வேலை செய்யக்கூடிய தன்மை வரும். இளைய சகோதரர்கள் கூட சேர்ந்து சகோதரன் அல்லது சகோதரி கூட வேலை செய்யக்கூடிய ஒரு தன்மை வரும், வேலை அல்லது தொழில். அடுத்தாக சந்திரன் உங்களுக்கு பத்தாம் இடத்துல இருந்தார். சந்திரன் மிதுனத்துக்கு தன அதிபதி. அவர் தன அதிபதி பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்துல போய் அவருடைய வீட்டுக்கு பாக்கியஸ்தானத்துல இருக்கும்போது கண்டிப்பா ஃபைனான்ஸ் சம்பந்தப்பட்ட தொடர்பு உங்களுக்கு இருக்கும். ஏன்னா பத்தாம் இடமும் உங்களுக்கு குருவோட வீடா வருது. அவர் தனகாரகன். தனகாரகனுடைய வீட்டுல தன ஸ்தானாதிபதி உட்கார்றாரு. அதுவும் பத்தாம் இடமா வருது. பேங்க், ஃபைனான்ஸ், வங்கி தொழில், அக்ரி லோன், அக்ரிகல்ச்சர் சம்பந்தப்பட்ட பொருளாதார கனெக்ஷன், அவங்களுக்கு கடன் வாங்கி கொடுக்கறது, அவங்களுக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ரெடி பண்ணி கொடுக்கறது, இந்த மாதிரி சம்பவங்கள். விவசாயத்துறை பொதுவாகவே விவசாயம் சார்ந்த சப்போர்ட் துறை, டிராவல் டெஸ்க், டிராவல் ஏஜென்ட்டு, ஓகேங்களா, கவுன்சிலர்ஸு, நர்ஸு, அதே மாதிரி கடல் கடந்து கப்பலில் பயணம் செய்கிற தன்மை, கடற்கரை ஓரங்களாக பயணம் வேலை செய்யக்கூடிய தன்மை, நீர்நிலைகளுக்கு பக்கத்தில் ஒர்க் பண்ணுற இடம் இருக்கக்கூடிய தன்மை, இதெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி வேலையுமே தண்ணி சார்ந்த வேலைகள், அதாவது லைக் தண்ணி சார்ந்த வேலைன்னா வாட்டர் can போடுறது, அந்த மாதிரி பிளான்ட் வச்சுக்கிறது, வாட்டர் தண்ணி சுத்திகரிக்கிறது, மீன் பிடிக்கிறது, மீன் ப்ராசஸ் பண்ற பிளான்ட் வச்சுக்கிறது, இந்த மாதிரி தண்ணீர் சார்ந்த விஷயங்கள், ஜூஸ் கடை இதெல்லாம். அதே மாதிரி இவங்க மன நல நிபுணர்களாகவும் இவங்க இருக்காங்க. சோசியல் சர்வீஸ் ஒர்க்கர்ஸ், இந்த இந்த துறை, இந்த ஒரு தொழில், இந்த ஒரு பிளானட்டரி பொசிஷன் தான் இவங்களுக்கு சமூக சேவகர்களுக்கும் வரும். இது வந்து சந்திரன் இருந்தா எப்படி இருந்தாலும் வேலை பார்க்குற இடத்துல இவங்க வந்து ரொம்ப இமோஷனலா அட்டாச் ஆவாங்க. இந்த மாதிரி இருக்கிறவங்க வேலை பார்க்குற இடத்துல சரியில்லைன்னா அந்த டென்ஷனை வீட்டுக்கு கொண்டு வருவாங்க. வேலை பார்க்குற இடத்துல ரொம்ப ஜாலியா இருந்ததுன்னா வீட்லயும் சந்தோஷமா இருப்பாங்க. அந்த மாதிரி ஆனவங்க. அடுத்து செவ்வாய் இருந்தால், செவ்வாய் பத்தாம் இடத்தில் மிதுன ராசிக்கு இருந்தா செவ்வாய் உங்களுக்கு ஆறு மற்றும் பதினொன்றாம் இடத்திற்கு அதிபதியாக வர்றாரு. ஸோ டெஃபினட்டா நீங்க போட்டித்துறைகளில் வேலை செய்யலாம், அரசு துறைகளில் வேலை செய்யலாம். கனரக drilling equipments, braking equipments, drill, bore, இந்த மாதிரி விஷயங்கள்ல வேலை செய்யலாம். சர்ஜிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட், சர்ஜன், இந்த மாதிரி விஷயங்கள். அதே மாதிரி வயிற்று பகுதியில் கேஸ்ட்ரோ சர்ஜன், இந்த மாதிரி துறைகளில் வேலை செய்கிறவங்க உங்களுக்கு டெஃபினட்டா இந்த இதில் இருப்பாங்க. அதே போல இவங்களுக்கு வந்து செவ்வாய் இருந்தால் ஆடு மாடு சம்மந்தப்பட்ட பவுல்ட்ரி ரிலேட்டட் தொழில், அதுலேயும் பவுல்ட்ரிலையுமே அந்த பால் எடுத்து வியாபாரம் பண்றது, மீட் எடுத்து வியாபாரம் பண்றது, டெய்ரி ப்ராடக்ட்ஸ், வெண்ணெய், நெய், இந்த மாதிரி விஷயங்களை எடுத்து வியாபாரம் பண்றது, இது மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு செட் ஆகும். இராணுவம், போலீஸ் போன்ற துறைகள் உங்களுக்கு நல்ல கை கொடுக்கும். ஆனாலும் நீங்க கொஞ்சம் பத்தாம் இடமா இருக்கிறதுனால, செவ்வாய் நெருப்பு ராசியா இருக்கிறதுனால கொஞ்சம் வேலையை விட அந்த சொந்த தொழில் நோக்கி அந்த ஆர்வம் உங்களுக்கு கொஞ்சம் அதிகமா இருக்கும். ஓன் பிஸ்னஸ் செய்யறதுக்கு கொஞ்சம் அதிகமான ஆர்வம் உங்களுக்கு, புரியுதுங்களா? அதே போல ஸ்மோக், புகை இது பண்ற இடம், குவாலிட்டி கண்ட்ரோல், கியூசி, அது மிஷினிங், மிஷின் மிஷினரி, கூர்மையான ஆயுதங்களை யூஸ் பண்ணக்கூடிய துறை, விவசாயம். ஆனா பெரிய விவசாயம், சின்ன லெவல் கிடையாது.
ஒரு இருபது ஏக்கர் இருபத்தஞ்சு ஏக்கர் அந்த மாதிரி இதெல்லாம் உங்களுக்கு செட் ஆகும். இது வந்து செவ்வாய் இருந்தா. அதே மாதிரி வேலை பார்க்குற இடத்துல ரொம்ப காம்படிட்டிவா இருப்பீங்க. சொல்றதை டக்கு டக்குன்னு எல்லாரும் புரிஞ்சுக்கணும்னு நினைப்பீங்க. அப்படி புரிஞ்சுக்காதவங்கள ரொம்ப திட்டிடுவீங்க. இது செவ்வாய். அடுத்து புதன் இருந்தால், புதன் ஒரு நான் ஆல்ரெடி சொன்னேன், பத்தாம் இடத்துல புதன் இருந்தா நீச்சம் அடைகிற இடம் பத்தாம் இடம். பத்தாம் வீட்டில் மிதுன ராசிக்கு புதன் இருந்தால் இந்த ஷேரு, ட்ரேடிங்கு, ஸ்டாக் மார்க்கெட்டு இந்த மாதிரி விஷயங்கள் ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா நல்லா சம்பாதிப்பீங்க, சில ஷார்ட்கட்லாம் செய்ய போறேன்ட்டு போய் சட்ட விரோதமான விஷயங்கள்ல மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்தவர்கள் பணத்தை யூஸ் பண்ணக்கூடிய தன்மை உங்களுக்கு வரும் தொழிலில். Trading, insurance, commission agent, brokerage, liaison officer, research, மேத்தமெட்டிக்ஸ்ல உள்ள போறவங்க, கோடு எழுதுறவங்க, ப்ரோக்ராம் டெவலப் பண்றவங்க, ஆப் டெவலப் பண்றவங்க, கலைகளை ப்ராக்டிஸ் பண்ணக்கூடிய ஃபோட்டோகிராஃபி அல்லது அந்த மாதிரி கலைகள் ப்ராக்டிஸ் பண்றவங்க, சிஏ அந்த மாதிரி அதிகாரிகள், இவங்கெல்லாம் அதுல கவனிக்கணும். நீங்க இந்த இப்ப நான் சொன்ன துறைகள் எதுவானாலும் இருந்தாலும் சட்டத்துக்கு விரோதமான செயல்களை செய்யக்கூடாது. ஷார்ட்கட்ல பணம் சம்பாதிக்கிற எந்த ஸ்கீம்ஸ் அல்லது விஷயங்களை நீங்களும் தொடங்கக்கூடாது. அந்த ஸ்கீம்ல போய் இன்வெஸ்ட் பண்ணவும் கூடாது, மாட்டிக்குவீங்க. ஏன்னா பத்துல தான் நீச்சம் அடைகிறாரு புதன். கம்யூனிகேஷன் தாராளமா இருக்கும். ஆனா நல்ல கம்யூனிகேஷன் ஸ்கில் இருந்தாலும் அதை தொழிலுக்கு பயன்படுத்தும் போது பல விதமான முரண்களை சந்திப்பீங்க. செகண்ட் ஹாஃப்ல உங்களுடைய தொழிலோ ஸ்கில்லோ நல்லா வளரும். ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ஸ்ட்ரகிள் இருக்கும். இது புதன் பத்தாம் இடத்தில் இருந்தால். அடுத்ததாக குரு பத்துல இருந்தா, குரு பத்துல இருந்தார்னா teaching job, professor, administrative job, secretary. இப்போ ஒரு பெரிய மினிஸ்டருக்கோ அல்லது ஒரு பெரிய பதவியில் இருக்கவங்களுக்கோ ஒரு அசிஸ்டன்ட் இருப்பாங்கல்ல, அவங்க சொல்றதெல்லாம் எக்ஸிக்யூட் பண்றது, அந்த மாதிரி பர்சனல் செக்ரட்டரி, பர்சனல் அசிஸ்டன்ட், அந்த மாதிரி அரசாங்கத்துல ஒரு தாசில்தார் அந்த மாதிரி ரேங்க்ல இருக்கவங்க. இந்த ஒரு ஜாதக அமைப்பு உங்களுக்கு இருந்தா நிச்சயமா உங்களுக்கு அது வரும். குரு பத்துல இருந்தா. குருவோடைய சொந்த வீடாகிறதுனால சொந்த தொழிலா இருந்தாலும் மஞ்சள், தங்கம், கிழங்கு, ஆஹ் பூவு, இது மாதிரியான பொருட்கள் வந்து ரொம்ப நல்லா வேலை செய்யும். நெய், நான் ஆல்ரெடி நெய் சொன்னேன். ஆனா இந்த நெய் வந்து நெய்யே ஹோல்சேலா எடுத்து பண்ற மாதிரி இல்லாம ஸ்வீட்ஸ் வித் நெய், மில்க் ஸ்வீட் அந்த மாதிரி சமையல் கலை அதுவும், ஆனா நல்லா பெரிய லெவல்ல, சின்ன லெவல்ல இல்ல, பெரிய லெவல்ல, ஓகேங்களா? ஒரு ஐயாயிரம் பேர் கேட்டரிங் பண்ற மாதிரியான லெவல் சமையல் கலை. புரியுதுங்களா? இதெல்லாம் குரு உங்களுக்கு இந்த தன்மையில இருந்தா வரக்கூடியது. அதே மாதிரி அம்பாசடர், ஐஆர்எஸ் இந்த மாதிரி துறைகள்ல போய் ஃபாரினுக்கு டிராவல் பண்ணக்கூடிய அம்பாசடர், தூதுவர்கள், புரியுதுங்களா? அவங்களும் வந்துட்டு இந்த குருவினுடைய தன்மையில வருவாங்க. நீதிபதிகள், ஆஹ் ரொம்ப முக்கியமா சொல்ல மாட்டேன், நீதிபதிகள், அரசு வக்கீல்கள், சட்டத்தை நிலைநாட்ட நிலைநாட்டக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய உயர்ந்த அதிகாரிகள், அவங்களும் இந்த அமைப்புல வருவாங்க. சரிங்களா? சரி, அது மாதிரி நான் உங்களுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். செவ்வாய் பத்துல இருந்தா ஸ்போர்ட்ஸ் கூட்ஸ் தொழில், ஸ்போர்ட்ஸ் விளையாட்டு தொழில், ஆஹ் இதெல்லாம் உங்களுக்கு செட் ஆகும். ஜிம்மு, ஜிம் வைக்கிறது, ஜிம் பாடி, ஜிம் எக்யூப்மெண்ட்ஸ் விற்கிறது, அதெல்லாம் ஜிம் மாஸ்டர் வேலை, இதெல்லாம் செட் ஆகும். அடுத்ததாக பத்தாம் இடத்தில் சுக்கிரன் இருந்தார். பத்தாம் இடத்துல சுக்கிரன் இருந்தா dance, music, fine arts, decoration துறை, ஃபாரின் டிராவல் அடிக்கடி போறது, பத்திரிகை துறை, அதே மாதிரி luxury cab, luxury car, luxury hotels, hotel run பண்றது, ஹோட்டல்ஸ்னா அது ஸ்டே பண்ற ஹோட்டல், டூரிஸ்ட் ஏஜென்ட் வேலை நடத்துறது, டிராவல் ஏஜென்சி வச்சுக்கிறது, அது மாதிரி பெண்கள் சார்ந்த பொருட்களை உற்பத்தி பண்ணக்கூடிய தொழிற்சாலைகள் அல்லது அதுல வேலை செய்யறது, மருத்துவர்கள், அதுலயும் குறிப்பா இந்த பெண்கள் சார்ந்த ஓபிஜி அந்த மாதிரி மருத்துவர்கள், பீடியாட்ரிக்ஸ் குழந்தைகள் சார்ந்த மருத்துவர்கள், இவங்கெல்லாம் இதுல வருவாங்க. மாற்று மருத்துவ முறைகள், சித்தா, ஆயுர்வேதா, யுனானி இந்த மாதிரி விஷயங்களை பயன்படுத்துறவங்க சுக்கிரன் இருந்தா. அதே மாதிரி சுக்கிரன் இருந்தா life counsellors, marriage counsellors, marriage brokers இவங்கெல்லாம் வருவாங்க. பெரிய பெரிய உயர்ந்த பிராண்டோட ஷோரூம்ல வேலை பார்க்குறவங்க அல்லது அதை வந்து ட்ரெஸ் அந்த மாதிரி விஷயங்களை பிரான்ச்சைசி எடுத்து பண்றவங்க, லக்ஸுரி ஹோட்டல், பெரிய லெவல் ஹோட்டல் பண்றவங்க. செவ்வாய் வந்து சின்ன லெவல் ஹோட்டல், இவங்க பெரிய லெவல் ஹோட்டல், புரியுதுங்களா? ஸோ இதெல்லாம். அதே மாதிரி திரைத்துறை, சினிமா, பத்தாம் இடத்துல சுக்கிரன் இருந்தா, ஏன்னா சுக்கிரன் உச்சமடைகிறாரு, மிகுந்த ஃபேமஸான திரைத்துறை நட்சத்திரங்கள் இதுல இருப்பாங்க. இந்தியாவில பிறந்து நல்ல வேலை படிச்சு வேலை வாங்கி ஃபாரின்ல போய் வேலை செஞ்சு அங்கேயே செட்டில் ஆகிறவங்க நிறைய பேருக்கு இந்த அமைப்பு இருக்கும் மிதுனத்துல. மிதுனராசி நேயர்களுக்கு பத்துல சுக்கிரன். சரி, இந்த அமைப்பு. அடுத்து பத்துல சனி இருந்தால் போக்குவரத்து துறைகள், அதுல கவர்மெண்டா இருந்தாலும் பிரைவேட்டா இருந்தாலும் வேலை பார்க்கறது, லாரி, டிரான்ஸ்போர்ட், இந்த மாதிரி logistics business, minerals, raw material, இரும்பு, ஸ்பேர் பார்ட்ஸ், ஃபர்னிச்சர்ஸ், ஃபர்னிச்சர் கூட கிடையாது, ஹார்ட்வேர்ஸ், அந்த மாதிரி விஷயங்கள் இதெல்லாம். ரோடு போடுறது, கான்ட்ராக்ட், அரசு கான்ட்ராக்ட் எடுக்கிறது, நிறைய சின்ன சின்ன கீழ்நிலை ஊழியர்களை வச்சு வேலை வாங்குறது, government job but low level job, class four typist, clerk அந்த மாதிரி job இது உங்களுக்கு வரும். சிறைகளில் வேலை செய்யறது, மனநல பாதிக்கப்பட்ட இடங்கள்ல வேலை செய்யறது, psychiatrist, forensic surgeon, mortuary doctor, இந்த மாதிரி ஆட்கள். மார்ச்சுரி டாக்டர் கூட அந்த டாக்டர் தான் சொல்லுவோம், அவர் மார்ச்சுரி டாக்டர் கிடையாது, ஃபாரன்சிக் சர்ஜன் தான் அவரை சொல்லணும். ஏன்னா மார்ச்சுரி கனெக்ட் ஆனா கேது வருவார், அது வேற. ஸோ இது இதுக்குள்ள நம்ம கொண்டு வருவாங்க. கருமையான கருப்பு நிறமான எள்ளு இந்த மாதிரி பொருட்களை, விவசாய பொருட்களை உற்பத்தி செய்யறது, எரும மாடுகளை வச்சு தொழில் செய்யறது, இந்த பால் இந்த மாதிரி பொருட்கள் எடுத்து அதெல்லாம் உங்களுக்கு செட் ஆகும். பழைய பொருட்களை வாங்கி மறுசுழற்சி செய்து மக்களுக்கு கொடுக்கறது, இதெல்லாம் உங்களுக்கு செட் ஆகும். அடுத்து பத்தில் ராகு இருந்தால் கெமிக்கல்ஸ், ஆராய்ச்சி, ஐடி துறை, கடல் கடந்து போகக்கூடிய வேற பாஷை வேற மதம் டாமினேஷனா இருக்கக்கூடிய இடங்களை போய் வேலை பார்க்கறது, அரபு நாடுகள் இந்த மாதிரி இடங்கள்ல, இதெல்லாம் ராகு இருந்தா. நார்த் இந்தியாவில போய் வேலை பார்க்குற தமிழர்கள், இதுவும் ராகு இருந்தா. அல்லது இந்திய தமிழ்நாட்டிலே இருந்தாலும் வேற மதம் வேற பாஷை பேசக்கூடிய நபர்களை பெரும்பாலும் தொழில் பண்ண வச்சுக்கிறது, இதெல்லாம் உங்களுக்கு ராகு பத்துல இருந்தா. அதே மாதிரி இந்த டிடெக்டிவ்ஸ், அவங்க போலீஸ்காரங்களா இருந்தா சிபிசிஐடி, இன்டெலிஜென்ஸு, சைபர் கிரைம், இந்த மாதிரி நுண் கண்டறியக்கூடிய தன்மைகள் உள்ளவங்க, லேப் டெக்னீஷியனு, கிருமிகளை கண்டறியறது, புதுசா மருந்து கண்டுபிடிக்கிறது, அந்த மாதிரி துறைகள் இருக்கவங்க. ஐடியா இருந்தா பக்கு கண்டுபிடிக்கிறது, டெஸ்டிங், இந்த மாதிரி வேலை. கெமிக்கல்ஸு, புகை அல்லது அது சார்ந்த இடங்கள்ல வேலை செய்யறது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு செட் ஆகும். புட்சரிங் ஏரியாஸ், இந்த கொலைக்களங்கள், ஆடு மாடுகளை கொண்டு தோல் எடுக்கிறது, மீன்களை ப்ராசஸ் பண்றது, இந்த மாதிரி ப்ராசஸிங் பிளான்ஸ், இதெல்லாம். இது வந்து ராகு இருந்தா. பத்துல ராகு இருந்தா மீனத்துல ராகு திடீர்னு ஒரு பெரிய பணத்தை பெரும் பொருளை சம்பாதிச்சு கொடுத்துருவாரு. அடுத்து பத்துல கேது இருந்தா, பத்தாம் இடம் ஆல்ரெடி மோட்சத்தை குறிக்கக்கூடிய இடம். ஸோ யாருக்கு? மிதுனத்துக்கு. ஏன்னா பத்து மீனம், மீனம் மோட்ச வீடு காலபுருஷனுக்கு. அதனால அங்க கேது மோட்ச காரகன் மோட்ச வீட்டுல போய் இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, இவங்க வந்து வேலையை வந்துட்டு ஒரு ஸ்பிரிச்சுவல் அட்டாச்மெண்டோட பண்ணுவாங்க. அல்லது பெரும்பாலும் ஸ்பிரிச்சுவல் வே இடங்கள், கோயில்கள்ல வேலை பார்க்குறவங்க, ஆசிரமத்துல வேலை பார்க்குறவங்க, அல்லது அது சார்ந்த புத்தகங்களை விற்கிறவங்க, அது சார்ந்த ஆன்மீக கலைகளை சொல்லிக் கொடுக்குற டீச்சர்ஸு, இந்த மாதிரி ஆட்கள் இதுல இருப்பாங்க. மரணம் சம்பந்தப்படக்கூடிய இடங்கள்ல வேலை பார்க்குறவங்க, கிரிமேட்டோரியம், மார்ச்சுவரி, ஜெனரல் ஹாஸ்பிட்டல், இதெல்லாம் சரிங்களா? இது வந்து கேது. அதே மாதிரி மக்களை தன் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு வெளியூர் அல்லது வெளிநாடுகள்ல வேலை செய்யறவங்க, தனியா சிங்கிளா சோலோவா, அவங்களும் கேது பத்துல இருந்தா. மேற்கத்திய நாடுகளுக்கு தொடர்பு வச்சுக்கிட்டு வேலை பார்க்குறவங்க, எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்றவங்க, அவங்க கேது பத்துல இருந்தா. சரிங்களா? ஸோ இதுதான் வந்து ஒன்பது கிரகங்களும் உங்களுடைய பத்தாம் இடத்துல இருந்தா ஏற்படக்கூடிய தொழில் மாற்றங்கள். இதுல இந்த ஒன்பது கிரகங்களும் ஒன்னா இல்லாம ரெண்டு ரெண்டு கிரகம் மூணு மூணு கிரகமா சேர்ந்து இருந்தா என்ன ஆகும்? தனியா இல்லாம இப்ப நான் சொன்ன விஷயங்கள் கூட இன்னும் நிறைய விஷயங்கள் மாறுபடும். ஸோ அதை நீங்க பார்த்துக்கோங்க. ஸோ இது மட்டுமே வச்சு நீங்க ஃபைனலா எடுத்துக்கூடாது. உங்க ஜாதகத்தை ஃபர்ஸ்ட் பார்த்துக்கோங்க, அதுல எத்தனை கிரகங்கள் இருக்குன்னு பாருங்க. அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய தொழில் அமைப்புகள் மாத்திக்கணும். அது உங்களுக்கு எப்படின்னு தெரியலன்னா தொடர்பு கொள்ளுங்க, நாங்கள் உங்களுக்கு கன்சல்டேஷன் பண்ணி தரோம். கீழே நம்பர் இருக்கு. இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்கள் உறவினர்களுக்கு மறக்காம இதை ஷேர் பண்ணுங்க.
அதே போல இது உங்களுக்கு ஒத்து போயிருந்ததுன்னா நான் சொல்ற விஷயங்கள் உங்க மேலான கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸ்ல எழுதுங்க. அப்பதான் மற்ற நேயர்களுக்கு புரியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் வராய் ஜோதிடன் ஜாமக்கோள் வித்தகன் ஹரிசுதன். நன்றி நேயர்களே, வணக்கம்.